முஸ்லீம் படிச்சு கொடுக்கற உலக கல்வியா இருக்கட்டும் இவங்க படிச்சு கொடுக்கிற மத்தவங்க படிச்சு கொடுக்கிற உலக கல்வியா இருக்கட்டும் அல்ல கிறிஸ்தவ கல்வி கூடங்கள்ல படிச்சு கொடுக்கிற உலக கல்வியா இருக்கட்டும் இந்த உலக கல்வி என்று இவர்கள் கற்றுக் கொடுக்கிற கல்வியினால ஏதாவது பயன் கிடைச்சானா பயன் கிடைக்கல இவங்க படிச்சதுனாலையும் இம்மைக்கு பயன் இல்ல மருமைக்கு பயன் இல்ல அவர்கள் படித்து கொடுக்கற கல்வியில யாவது பயன் ஏற்பட்டுச்சான்னு கேட்டா அதுலயும் பயனை காணாம் என்ன படிச்சு கொடுத்தாங்க ஆங்கிலத்தை படிச்சு கொடுத்திருக்காங்க ஓகே சில நவீன விஷயங்களையெல்லாம் எல்லாம் கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காங்க அது வரைக்கும் ஓகே விஞ்ஞானம் தெரியும் கம்ப்யூட்டர் தெரியும் அப்படின்னா தெரியும் எல்லாமே தெரியும் எல்லாத்தையும் கத்து கொடுத்துட்டாங்க கட்டடம் கட்டுற எப்படி தெரியும் எல்லாமே தெரியும் ஆனால் இந்த உயர்ந்த படிப்பு படித்தவர்களை நீங்கள் போய் பாருங்க அவர்கள் படித்தவர்கள் என்ன ரிசல்ட் இருக்கணுமோ அந்த ரிசல்ட்டை அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்களா இல்ல படித்தவர்கள்ட்ட படித்தவன என்ன அர்த்தம் இது நல்லது இது கெட்டது இதுதான் முதல் படிக்கணும் இது உண்மை இது பொய் இதுதான் முதல் படிக்கணும் அவன் கம்ப்யூட்டர் படிக்கிறத விட அவன் விஞ்ஞானத்தை படிக்கிறதை விட அவன் பொறியியலை படிக்கிறத விட எதை படிக்கணும் இது உண்மை இது பொய் இது சரி இது தவறு இது நன்மை தரும் இது கேடு தரும் இந்த விஷயங்களை தான் படிக்கிறது முதல் முக்கியமான படிப்பு அதான் பயனுள்ள கேள்வி இந்த படிச்சுட்டு வந்தவன நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அவன் வாழ்க்கையும் படிக்காத பாமரனுடைய வாழ்க்கையும் ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா இவங்கிட்ட இருக்கிற நல்லதுல ஒரு தொண்ணூறு சதவிகிதம் படிச்ச வன்ட்ட இல்ல எப்படி இல்ல ஒரு கிராமத்துல போய் நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் ஒருத்தன் கடன் வாங்கிட்டீங்க ஒருத்தன் நீங்க கடன் கொடுத்து எந்த எவிடன்ஸும் இல்ல சத்தியம் பண்ணி கடனை கொடுத்து அவன் ஒரு காலத்துல இதுக்கு மோசடி செய்ய மாட்டான் பாத்துருக்கீங்களா கிராமத்துல ஒரு கிராமத்தான் நீங்க கடன் கொடுத்தீங்க சொன்னா அவனுக்கு ஒரு பயம் சொல்லிட்டேமே தர்றன்னு சொல்லிட்டமே வீட்டை விட்டு வாசலை விட்டு என்ன செய்வான் தருவான் தர முடியலன்னா கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டு காலப்பு சாமி தர முடியல சாமி மன்னிச்சுக்கிறது சாமி அடுத்த வாரம் தந்துடுற சாமி கூட்டம் வச்சுக்கிறது சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலவை கை நாட்டு பேர் வந்துட்டு இருக்கு இந்த படிச்சுட்டு வர்றான் பாருங்க அவங்க ஒரு ஒரு லட்ச ரூபாய் கொடுக்குறீங்க படிச்சு டீசன்டான ஆளு கரெக்டா தந்துருவாரு சொல்லி அடுத்த மாசமே கேட்கறிய என்னோட ஆதாரம் வச்சுக்கிற பேப்பர் இருக்கா கைது போட்டு தந்தனா சாம்பிச்சிருக்கியா ஏக்றன இல்லையா இன்ன நீ படிச்சு என்ன படிச்சிருக்கேன்னு கேக்குறேன் நீ என்ன படிச்சிட்டு வந்திருக்கே இந்த பணம் வந்து அடுத்தவன் பணம் நம்ம பணம் இல்ல இது வந்து நமக்கு இதெல்லாம் எந்த வகையில நியாயம் இல்ல அதை படிக்காம நீ கம்ப்யூட்டர் ஏக்குறத படிச்சு என்ன புண்ணியம் சூரியன் எப்படி சுத்துதுன்னு தெரிஞ்சு உனக்கு என்ன புண்ணியம் ஆனதுனால எப்படி பில்டிங் கட்டுறதுன்னு தெரிஞ்சு அதனால என்ன புண்ணியம் எப்படி வெல்டிங் பண்றது எப்படி கொத்துனார் வேலை பண்றதுன்னு தெரிஞ்சு அதுல என்ன புண்ணியம் அடுத்தவன் பணத்தை உன்னுடைய பணம் ஆக்கிக்கிறதுக்கு நீ கத்துக்கிட்டு வந்திருக்கே தவிர இது என்ன பயனுள்ள கல்வி நீ என்னத்துல படிச்சிட்டு வந்துட்ட படிக்காத முட்டாளுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் வரதட்சணை கேட்டா படித்த அறிவாளி என்ன பண்றான் அஞ்சு லட்சம் ரூபாய் கேட்கறான் நீ என்ன நீ என்ன படிச்சிருக்கேன்னு கேட்கற நீ என்னத்த படிச்சுட்டு வந்த படித்தவன என்ன சரி எது தவறுதுன்னு வழங்கணுமா இல்லையா படிக்காதவனே கரை நூறு டவுரி எவ்வளவு ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்குமா இருக்கு முட்டா பேருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களே படிக்காதவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்

மதரசாவில் படிச்சுட்டு அஜர்த்து வந்தவன அப்படித்தான் இருக்கிறான் இவன் அப்படித்தான உங்க ஊர்ல ரேட் இருக்க கடை நல்லூர்ல ஆலிம் சாக்கு ரேட் இருக்கா கடைநல்லூர்ல நல்லூர்ல வரதட்சணைக்கு ஆலிம் சாக்கு ரேட் இருக்கீங்க அஜர்த்துக்குன்னு ஒரு ரேட் இருக்கா இல்லையா அப்ப இந்த அஜர்த்துக்கு ஒரு ரேட் வச்சா என்ன அர்த்தம் இவனு முட்டாளா இருக்கான் படிச்சு படிச்சு புண்ணியமே இல்ல அப்ப இவர்கள் படிக்கிறார்களே எந்த ஒரு கல்வி கூடத்திலேயாவது மனதை நடப்பதற்கு முதல்ல படிச்சு கொடுத்தானா இவன் கொடுக்கல அவன் கொடுக்கல மனுஷன் வந்து இந்த படிப்பு இல்லாங்க ஏமாத்துறதுக்கு தாங்க பயன்படுத்தி கொடுத்திருக்கிறான் அவன் இந்த படிப்பு அவ்வளவுமே ஏமாற்றுவதிலிருந்து இந்த மக்களை காப்பாற்றி தொண்டு செய்வதற்கான படிப்பு இந்த படித்தவனா நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த படிப்பை வச்சுக்கிட்டு எப்படி ஏமாத்தலாம் படிக்காதவனுக்கு டெக்னிக்கல் வழங்காது படிச்சவனுக்கு எல்லா டெக்னிக்கல் வழங்கு அவன் என்ன பண்றான் அதை எப்படி ஏமாத்தலாம் மக்களை ஏமாத்துறது எப்படி எப்படி பண்ணுனாலும் எந்த கிரௌண்ட்ல போனா அடுத்தவன் ஒன்றத்தை நம்முடைய ஆக்கிக்கலாம் அதிகமாக சம்பாதிக்கலாம் இந்த மாதிரியான கலப்படம் செய்யறவன் எடுத்து பாருங்க இதுக்கு இந்த டெக்னிக் கண்டுபிடிச்சவன் யாரு படிச்சவன் தான் கல நோட்டு அடிக்கிறான் படிக்காதவனா எல்லாம் படிச்ச இந்த தொழில்நுட்பத்தை படிச்சு உண்டாக்குறான் உண்டாக்குறா அந்த காலத்துல ஆற்றுல வரைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது போது பின்தங்கின சொன்னா இப்ப கம்ப்யூட்டர் டிசைன் போடுறாங்க கம்ப்யூட்டர்ல எதுக்கு டிசைன் போடுற என் வீட்டு பத்திர மாதிரி உன் வீட்டு பத்திரத்துக்கு டிசைன் போட்டு போயிருப்பா பத்திரம் ஏன் விட்டு பத்திரம் ஓன் சொத்து மாதிரி என் சைல கொண்டே உள்ள திணிச்சு அதே மாதிரி போர் செய்ய அடிச்சு ஏமாத்திட்டு போயிருக்கியே இது யார் படிச்சவன் செய்யறானா படிக்காதவன் செய்யறானா படிக்காதன்னு கம்ப்யூட்டர் தெரியாத அப்ப இந்த ஏமாத்து பிராடு பித்தலாட்டம் அவ்வளவு யார் பண்றான்னு பாத்தீங்கன்னா படிச்சவன் தான் பண்றான் நேர்மைய படிச்சீங்களா மனுஷனா நடக்கிறத படிச்சீங்களா ஒண்ணும் இல்ல தனக்கு நன்மை தர்றது எதுங்கறத படிக்காட்டி வரலாம் என்னங்க மனுஷன் அவ பயனுள்ள கல்வி என்று கத்துக் கொடுக்கறாங்க

அவன் என்ன செய்வான் வாங்க சொல்லி எந்த ஊர்ல இருந்து வர்றீங்கன்னு கேட்டு இப்படி வடக்க போய் அப்படி தெக்க போய் அப்படி மேற்க திரும்பி நாலாவது வீட்டுக்கு போங்கன்னு சொல்லுவானா இல்லையா சொல்லுவான் தெரியாத ஒரு புதுமுகம் வந்துட்டான் சொன்னா அவனுக்கு என்ன உதவிகள் செய்யணும் அதையெல்லாம் செய்வது கிராமம் நீங்க சீனியர் மாணவர்களா இருக்கிறீங்க அஞ்சு வருஷம் நாலு வருஷம் மூணு வருஷம் நான் இப்பதான் முத முத காலேஜுக்கு வர்றேன் என்ன என்ன பண்ணுவீங்க நீங்க அஞ்சு வருஷம் மாணவர் நீ அஞ்சு வருஷம் படிச்சு புத்தி போனாள் நாலு வருஷம் படிச்சு புத்தி போனாள் மூணு வருஷம் படிச்சு புத்தி போயிருக்கிறீங்க நான் அப்போதான் புதுசா காலேஜ் வந்து விளையுறேன் என்ன என்ன பண்றீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான் என்னடா படிக்கிறீங்க நீங்க என்னை டான்ஸ் ஆட சொல்றாங்கனுக்குள்ள வேட்டியை ஊற்று விடுறான் உப்பு அள்ளி தின்னுங்கிறான் மண்ணள்ளி தின்னுங்கிறான் மண்ணில் மீச்சடிங்கிறான் இந்த இதெல்லாம் ரேக்கிங் வகையா இதெல்லாம் இதுல என்ன பேர் ரேக்கிங்க இதுல பல வரைக்கும் வச்சுக்கிறாங்க மண்ணில் நீச்சல் அடிக்க சொல்லுவாங்க நீச்சல் அடிக்கலைன்னு வைங்க அம்புட்டு பேர் அப்ப அப்போ மண்ணில் போட்டு என்ன செய்ய முடிக்க முடியாது மீச்சல் அடிக்கணும் சர்ச்சோடு நின்றான் சொல்லுவாங்க நிக்கணு கட்டைக்கு ராமாயி கிழிக்கணு அண்ணன் சிற்படுத்த நக்கடா நாக்கலாம் நாக்கல சிற்படுத்த நக்கணு நான் சிரிக்கிறது சொல்லல மிகப்படுத்தி சொல்லல இதே மாதிரி பொம்பளை பண்றான் படிக்க அனுப்பின பொம்பளைகள் புதுசா வந்து சேரக்கூடிய மாணவிகளுக்கு என்ன பண்றா இதே மாதிரியான ட்ரீட்மென்ட் கொடுக்கறான் ஆம்பளை பொம்பளைக்கு இப்படி பண்றான் பொம்பளை ஆம்பளைக்கு இப்படி பண்றான் ஈர தண்ணி ஊத்துறது சுடுத நீதி வாயில ஊத்துறது சுபகான காட்டு பிராண்டிகள் தேவைல்ல நீ என்னத்த படிச்சு கொடுத்துருக்குற படிச்சு கொடுத்துருக்கான் பார்த்தீங்களா இதை யூ டீசங்கிறான் ராக்கிங்கிறான் ஏன்னா இவங்க கேட்டுக்கிட்ட ஒரு கிராமத்தானுக்கு தெரியுது தெரியாத ஒருத்தன் புதுசா வந்தா அவனுக்கு உதவி செய்யணும் அவனுக்கு காட்டணும் அவனுக்கு சொல்லி கொடுக்கணும் அவனை அரவணைக்கனு அவன் யாருன்னு விசாரிக்கணும் அவனுடைய பேக்ரவுண்ட கிரவுண்டை கேட்கறவுன்னு கிராமத்தான் யாரு ஹை நாட்டுக்கு தெரியுது கையெழுத்து போடுறான்னு தெரியல என்னடா படிக்கிறீங்க நீங்க என்ன படிச்சு என்னத்தை பண்ண போறீங்க இந்த மாதிரி படிச்சுட்டு வரக்கூடியவனால என்ன புண்ணியம் ஒரு சல்லிக்காது புண்ணியம் இல்ல அப்ப படிக்க வேண்டிய பெரிய தலைப்பு இது படிக்க வேண்டியதாக இருந்தால் எதை படிக்கணும் பயனுள்ள விஷயங்களை படிங்க பயனுள்ளது என்ன தெரியுமா எனக்கு எது நன்மை நீங்க போதும் வழங்கிருங்க நீ இந்த படிப்பை படி அந்த படிப்பை படி எந்த இளவு ஆனாலும் படி அதுக்கு முன்னாடி உன்ன படி எனக்கு இது நன்மையா இதை படி என் குடும்பத்துக்கு இது நன்மையா அதை படி நான் வசிக்கிற ஊருக்கு இது நன்மையா அத நான் வாழ்ற உலகத்துக்கு நன்மையா அதப்படி நான் திரும்பி சென்றடைய நன்மை இல்லாம நீ என்னத்தை படிச்சாலும் இந்த உலகத்திலே நீ ஒரு முட்டால் தான் மருமையில நரகத்தினுடைய கொல்லி கட்டணும் அல்லாஹு ரபுல்ல இந்த விஷயம் விரிவான கல்விங்கிறதுல ரொம்ப போயிட்டு இருக்கும் தாண்டி போயிட்டு இருக்கு அல்லாஹரப்புள்ள அளவில் இந்த இந்த அடிப்படையை புரிந்து நடக்கக்கூடிய மக்களாக நம் அனைவரை ஆக்கியிருக்கிறானாக என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்து